நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரெண்டு மூணு நாளாவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாலையும் சரி, இலங்கையிலும் சரி ஒரு மிகப்பெரிய விஷயத்த ஒரு மிகப்பெரிய விவாதமா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழின தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து இன்னும் வந்து உயிரோட தான் இருக்கிறாருன்னு உலக தமிழர் பேரவை தலைவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி, அவர் அதாவது பிரபாகரன் முன்னாடி இறந்துட்டாரு, ஸோ அந்த அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நான் வந்து இந்த இதை வெளிப்படுத்துறேன், அவங்க குடும்பத்தினரோட அனுமதி, உரிய அனுமதியினூடாக தான் நான் இதை வந்து வெளியே சொல்றேன் அப்படின்னு சொல்லி இனிப்புலாம் பகிர்ந்து அவங்க அந்த விஷயத்த கொண்டாடி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம உரிய நேரத்தில் வந்து வெளிப்படுவார் பிரபாகரன் அப்படின்னுங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவர் இன்னைக்கு நேத்து சொல்லலைங்க, கடந்த பதிமூணு வருஷமா அவர் இந்த இந்த விஷயத்தை தான் ஒரே விஷயத்த தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. பட் அதற்கான ஆதாரத்தை வந்து இதுவரை எப்பவுமே அவர் வெளியிட்டதும் இல்லை. ஆனா பதிமூணு வருஷமா பிரபாகரன் இருக்கிறாரு இருக்கிறாருன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு தவிர எந்தவித ஆதாரமும் வந்து அவருக்கு வந்து வெளிப்படவே இல்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இலங்கை இராணுவம் வந்து அந்த விஷயத்த மறுப்பு தெரிவிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே வந்து பிரபாகரன் அவர்கள் வந்து கொல்லப்பட்டு விட்டார், அவரோட மரபணு சோதனையில அந்த ஆய்வு கூட எங்ககிட்ட இருக்கு, அந்த ரிப்போர்ட் கூட எங்ககிட்ட இருக்கு, நாங்க எதையுமே நம்பல, நாங்க எந்த எச்சரிக்கையாவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்களை பொறுத்தவரை பிரபாகரன் அவர்கள் வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்றாங்க. ஆனா இங்க வந்து என்னன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா அவரோட பிரபாகரன் அவரோட பையன் பாலச்சந்திரன் அவர்களை வந்து கொடூரமான முறையில கொல்றாங்க. அந்த சின்ன குழந்தைன்னு பார்க்காம எப்படி கொடூரமா கொன்னாங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம நிறைய பெண்களை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தி கொன்னாங்க. அவ்வளவு கொடுமை பண்ணாங்க இலங்கை இராணுவம். ஸோ அப்படிலாம் பண்ணும்போது அவர் வந்து தன்னோட உயிரை காப்பாத்திட்டு வெளியே போவாரா? அவர் வந்து கண்டிப்பா கோழை கிடையாதுங்க, அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் ஒரு மாவீரன். இப்படி கோழையா வந்து ஒரு இடத்துல போய் இருக்க மாட்டாருங்க. அவர் வந்து மாவீரன், அதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரி அவங்க சொல்லும் போதுதான் நமக்கு நிறைய சந்தேகங்கள் நமக்குள்ளே எழுகிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு மகா மிகப்பெரிய மக்கள் புரட்சி நடந்ததுங்க. அந்த இலங்கை சிங்கள அரசுக்கு எதிராக, ராஜபக்சே குடும்பத்துக்கு எதிராக இலங்கை மக்கள் ஒன்று திரண்டு அவங்கள ஓட ஓட விரட்டினாங்க. ராஜபக்சே தான் எல்லா இடத்துக்கும் பயங்கரமா உயிரை காப்பாத்திக்காக ஒவ்வொரு நாட்டுக்கும் ஓடி போனாரு. ஸோ அப்படிப்பட்ட புரட்சி நடக்கும்போது கண்டிப்பா அந்த இடத்துல பிரபாகரன் அவர்கள் இருந்திருந்தா கண்டிப்பா வந்திருப்பாருங்க. அப்பவும் வரல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்போ இலங்கையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்குது. விலைவாசிலாம் உச்ச தொட்டுட்டுச்சு. அவங்களால ஒரு பெட்ரோல் போட முடியல, பால் ரேட்டு பயங்கரமா இருக்கு, அரிசி ரேட்டு, இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பா அவர் இருந்திருந்தாருன்னா வந்திருப்பாருங்க.
அப்படி இருக்கும்போது இவர் எதற்காக இப்படி வந்து பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் வந்து சொல்றாருன்னு நமக்கு தெரியல. நிறைய பேர் சொல்றாங்க, அவர் வந்து ஒரு மூத்த தலைவர்ப்பா, அதனால அவர் வந்து கண்டிப்பா அவர் சொல்றதுல உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நமக்கு இந்த இந்த விஷயங்கள்ல வந்து கண்டிப்பா ஒரு புரியாத புதிர் கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு தரப்பு வந்து அவர் அவர் உயிரோட இருக்காருங்கிறத சந்தோஷமா பாக்குறாங்க, இன்னொரு தரப்பு வந்து உயிரோட இருப்பாரான்னு பாக்குறாங்க. இன்னொரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுல வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. கண்டிப்பா குழப்பி இப்போ நம்மளை பொறுத்தவரை அவர் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். பட் வந்து அதுல உண்மை என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்தி தானே ஆகணும். அதாவது இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பழநடு ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்துல பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூடயும் அப்புறம் நம்ம மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவரோடையும் சேர்ந்து இணைந்து ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்தினாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் பிஜேபி மோடிக்கு ஆதரவாக தான் இந்த விஷயத்த வந்து அவர் வந்து பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இலங்கையில இருந்து ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் நாங்க வந்து பதிமூணாவது சட்டம் ந திருத்தத்தை வந்து இலங்கை அரசு வந்து ரணில் விக்ரமசிங்கே அரசு வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க, நல்ல விஷயத்து நடக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்த இது பண்ணி அதை ரத்து பண்றதுக்கு அவங்க பாக்குறாங்க அப்படின்னும் ஒரு தரப்பு சொல்றாங்க. ஆனா எது எப்படிங்க, அதாவது prabhakaran அவர்கள் வந்து இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது அது வந்து காலத்துக்கு காலம் தான் கண்டிப்பா பதில் சொல்லும். ஆனா என்ன பொறுத்தவரை அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா வந்திருப்பாருங்க. இந்த மாதிரி இலங்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சி நடக்கும்போது அவர் கண்டிப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா வந்திருப்பாரு. ரெண்டாவது, அவர் வந்து ஒரு கோழை கிடையாதுங்க. அது வந்து அவர் வந்து அப்பெல்லாம் வந்து இலங்கை அவர் வந்து இறந்தாலும் அந்த இலங்கை மண்ணில தான் நான் இறப்பேன் அப்படி இருந்து போராளி அவரு. அப்படிப்பட்ட போராளி வந்து அடுத்த நாட்டுல போய் தஞ்சம் இருந்திருப்பாராங்கிறது என்னால நம்ப முடியல. அதான் என்னால நம்ப முடியல, நீங்க என்ன நினைக்கிறீங்க எனக்கு தெரியல. ஆனா நான் வந்து அதை நம்பலைங்க. ஆனா ஒரு விஷயம் வந்து என்னால உறுதியா சொல்ல முடியுங்க, prabhakaran அவர்கள் வந்து எல்லார் தமிழர்களோட எல்லாரோட நெஞ்சிலையும் குடியிருக்கிறாரு. அந்த விஷயத்த நம்ம எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாங்க. எல்லாரோட தமிழர்களோட நெஞ்சிலையும் குடியிருந்து இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. எல்லார்ட்டையுமே நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஏன் இன்னும் prabhakaran எங்க கிட்ட தாங்க இருக்கீங்க, நெஞ்சில தாங்க இருக்கிறாரு, அந்த தலைவர் எங்க கூட தாங்க இருக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா என்ன, சில விஷயங்களை உண்மைகளை வந்து சில பேரால ஏத்துக்கிட முடியல. சில விஷயங்களை வந்து இதான் ஒரு குழப்பமான மனநிலையில வந்து இப்படி ஆக்குறது தான் ரொம்ப சங்கடமா இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும் நான் நம்புறேன். ஆனா ஒரு விஷயம்தான், தலைவர் அவர்கள் வந்து ஒவ்வொரு நெஞ்சிலையும் அவர் குடியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும்.